வணக்கம். சென்னை எழிலகத்தில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கம் சார்பில் முதல்வரிடம் மக்கள் சந்திப்பு கையெழுத்து பிரதியுடன் கோரிக்கை சாசனம் வழங்குதல் சார்பாக இந்த செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது பேசிய பொதுச் செயலாளர் ஆ. அம்சராஜ் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: சாலை பணியாளர்களின் 41 மாத பணி நீக்க காலத்தை சென்னை உயர்நீதிமன்ற ஆணையின்படி பணிக்காலமாக முறைப்படுத்தி ஆணை வழங்கிட வேண்டும். அரசாணை 140 ரத்து செய்து மாநில நெடுஞ்சாலை ஆணையத்தை கலைத்திட வேண்டும். அதேபோல் மாநில நெடுஞ்சாலைகளில் கார்ப்பரேட் கம்பெனி 210 சுங்க சாவடிகள் அமைத்து வசூல் செய்வதை தடுத்திட வேண்டும். கிராமப்புற இளைஞர்களின் வேலையை பறிக்கும் வகையில் 5000 நிரந்தர பணியிடங்களை நீக்க வேண்டாம். நெடுஞ்சாலை கிராமப்புற இளைஞர்களுக்கு பணியை வழங்கிடவும் மக்கள் சேவைத்துறையாக தொடர்ந்து செயல்படவும் இந்த கோரிக்கை சாசனம் வழங்கும் இயக்கம் சார்பில் மனு அளிக்க உள்ளதாக கூறினார்.
மத்திய அரசினுடைய நேஷனல் ஹைவேஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவினுடைய கட்டமைப்பில் 52 சுங்கச்சாவடிகள் தமிழ்நாட்டில் இருக்கிறது. அந்த சுங்கச்சாவடிகளை அகற்றுவோம் என்று சொன்னார்கள். அகற்றுவதற்கு மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார்கள் என்பதை நினைவுபடுத்தக்கூடிய அதே நேரத்தில் தமிழக சட்டசபையில் மாநில நெடுஞ்சாலை ஆணைய சட்டம் என்கிற ஒரு சட்டம் நிறைவேற்றப்பட்டு இன்றைக்கு 140 அரசாணை மூலமாக மாநில நெடுஞ்சாலைகள் என்று இருக்கக்கூடிய 12,349 கிலோமீட்டர் மாநில நெடுஞ்சாலைகளை தனியார் கம்பெனிகள் பராமரித்து கட்டமைப்பு செய்யக்கூடிய வகையில் தனியார் கையில் கொடுப்பதற்கு இந்த ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த ஆணையத்தின் மூலமாக அந்த 12,340 பணியாளர்கள், 5000 பணியாளர்கள் அந்த நிலையிலிருந்து வெளியேற்றப்படுவார்கள். அதை முழுக்க முழுக்க தனியார்கள் நிர்வகிப்பார்கள். கிராமப்புறத்தில் இருந்து புதிதாக வேலைக்கு வர தகுதியாக இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு 5000 பணியிடங்கள் ஒழிக்கப்படக்கூடிய அவல நிலைமை நீடித்துக் கொண்டிருக்கு. சமூக நீதி பேசக்கூடிய அரசாங்கம் இது செய்யக்கூடிய செயல் அல்ல. குறிப்பாக நாங்கள் சொல்ல விரும்புவது, மாநில நெடுஞ்சாலை ஆணையத்தை உடனடியாக கலைத்து விட வேண்டும். இல்லை என்று சொன்னால் 210 சுங்கச்சாவடிகளை அந்த தனியார் முதலாளிகள் அமைத்து சுங்க வரி வசூல் செய்யக்கூடிய ஏற்பாடு இருக்கும். பொருளாதார சிரமங்களுக்கு மக்கள் உள்ளாகக்கூடிய நிலைமை ஏற்படும். சுங்கவரி செலுத்தினால்தான் செல்ல முடியும் என்கிற கொடுமை அரங்கேறும். எனவே மக்களுக்கு எதிரான இந்த மாநில நெடுஞ்சாலை ஆணையம் என்பதை கைவிட வேண்டும் என்பதற்காக கடந்த ஜனவரி 20ஆம் தேதி தொடங்கி பிப்ரவரி 28ஆம் தேதி வரையிலும் தமிழகத்தினுடைய அனைத்து நிலை மக்களை சந்தித்து நாங்கள் கையெழுத்து பெற்றிருக்கிறோம். முதல்வரை சந்தித்து கோரிக்கை சாசனத்தை வழங்கக்கூடிய இயக்கத்தை இந்த நாளில் நாங்கள் துவக்கி இருக்கிறோம்.
முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து எங்களை அழைத்து கோரிக்கை மனுவை ஏற்றுக்கொள்ள வேண்டும், கோரிக்கை மனுவை ஏற்றுக்கொண்டு பரிசீலித்து நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். கோரிக்கை மனுவை கூட வாங்குவதற்கு அழைப்பு வரவில்லை என்று சொன்னால் இந்த போராட்டம் இந்த இடத்திலேயே தொடங்கும். மாநிலம் முழுவதும் இருந்து சாலை பணியாளர்களும் அவர்தம் குடும்பங்களும் சென்னை மாநகரில் சங்கமிக்கக்கூடிய அளவுக்கு இந்த போராட்டம் ஒரு நீடித்த போராட்டமாக மாறும். எனவே முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து என்னுடைய கோரிக்கை மனுவை பெறுவதற்கான அழைப்பு வர வேண்டும் என்கிற
இதில் மாநில துணைத் தலைவர்கள், மாநில செயலாளர்கள் உட்பட சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் இறுதியில் ரா. தமிழ் அவர்கள் நன்றியுரை வழங்கினார்.